Friends, welcome to our channel. எல்லாரும் வந்து எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்னும் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சு. இப்போ ஆஃப்டர்நூனுக்குள்ளே ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஆஃப்டர்நூனுக்கு என்ன சமையல்னு பார்க்கலாம். அப்புறம் வந்து என்னோடய சேனலில் வந்து நிறைய வந்து யூடியூப் ரிலேட்டடான டிப்ஸு, அது வந்து என்னோடய அனுபவத்தில் உள்ள டிப்ஸை தான் நான் வந்து ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து சமையல் வீடியோஸ், அப்புறம் வந்து ஸ்டோரி, நிறைய வாழ்க்கை தத்துவங்கள், அப்புறம் வந்து ப்ரெக்னென்சி டிப்ஸு, ஸோ அந்த நம்மளுக்கு என்ன சிம்டம்ஸ் இருந்தால் குழந்தை பிறக்கும், அந்த சிம்டம்ஸ் எல்லாம் வந்து யூடியூப்பில் போடுற சிம்டம்ஸ் எல்லாம் வந்து நம்ம வந்து நம்பலாமா, அப்படியெல்லாம் வந்து நான் வீடியோஸ் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நிறைய டிப்ஸு இது எல்லாமே ஃபாலோ பண்ணி வீடியோஸ் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து என்னோடய சேனலில் வந்து ஃபஸ்ட்டு டைம் பார்க்கிறதா இருந்தால் நீங்கள் எனக்கு உள்ள வீடியோஸை வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய வந்து இந்த சேனல் வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் சேனலாக இருக்குது. உங்களுக்கு வந்து ஸ்டோரி வேணும்னா ஸ்டோரி நீங்கள் படிக்கலாம். அப்புறம் வந்து ஏதாவது வந்து சமையல் வீடியோ பார்க்கணுன்னா சமையல் வீடியோ பார்க்கலாம். அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து வாழ்க்கை தத்துவம் படிக்கணும்னா வாழ்க்கை தத்துவம் படிக்கலாம். அப்புறம் வந்து யூடியூப் ரிலேட்டடான டிப்ஸு, வேறு நிறைய டிப்ஸு, சேவிங் டிப்ஸு, இப்போ நிறைய டிப்ஸ் வந்து என்னோடய சேனலில் இருக்குது. என்னோடய சேனல் வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் சேனலாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பீன்ஸ், இந்த தட்டைப்பயிர் வந்து வறுவல் வந்து பண்ணிட்டு, பருப்பு வந்து குழம்பு வந்து நான் வந்து பருப்பு வந்து குழம்பு வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இப்போ கடுகு தாளிச்சு ஊற்றியாச்சு. இப்போ வந்து முட்டை வந்து வேக வச்சு எடுத்து வச்ச முட்டையை வந்து நம்ம வந்து இப்போ ரோஸ்ட் வந்து பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் மிளகாய்த்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், அப்புறம் வந்து கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி நம்ம வந்து சூப்பராக வந்து ஒரு முட்டை ரோஸ்ட்டும் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பண்ணிட்டு வந்து என்னோடய சமையல் வந்து இப்படி தான் வந்து எங்கள் வீட்டில் வந்து முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து என்னோடய சமையல் வீடியோக்கு நீங்கள் வந்து சப்போர்ட் தாரீங்க, இன்னும் வந்து தொடர்ந்து சப்போர்ட் தாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து நிறைய லைக் பண்ணுவீங்க, ஆனால் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ண பண்ண தான் வந்து எனக்கு வந்து இன்னும் மோட்டிவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லா ஒர்க்கும் முடிச்சாச்சு. இனி வந்து கிச்சன் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து வீடெல்லாம் தூத்து க்ளீன் பண்ணும்போது தான் வந்து வீடு வந்து நல்லா நீட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து என்னோடய ஒர்க்கு முடிச்சது வந்து எல்லாம் வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணி அப்புறம் வந்து கிச்சனை க்ளீன் பண்ணி முடித்தா தான் வந்து எனக்கு வந்து ஒரு எல்லா வேலையும் முடிச்சது போல் திருப்தியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எல்லா ஒர்க்கும் முடிச்சாச்சு. நான் ஆஃப்டர்நூன் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னா சாதம், அப்புறம் பருப்பு கறி, முட்டை ரோஸ்ட்டு, தட்டைப்பயிறு வறுவல், இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு ஒரு சிம்பிளான சமையல் பண்ணி ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணு, ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து சேனலை பார்த்துட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மட்டும் போயிருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.